என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் இன்று உன்னுடைய ஜாதகத்தினை கணித்து கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் சில நாட்களாக நடக்கின்ற விஷயங்கள் உன் மனதிற்குள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் உன்னை முடக்கி வைத்திருப்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டது. நீ எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் ஆயிரம் தடங்கல்கள் வருகிறது. புதிதாக எதையாவது ஒன்றை செய்தாலும் அதிலும் கஷ்டங்கள் உன்னை வாட்டி எடுக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் என் பிள்ளைக்கு நம்முடைய ஜாதகத்தில் ஏதேனும் இருக்குமோ என்றும் நமக்கு இப்பொழுது நேரம் சரியில்லையோ என்றும் சந்தேகம் வந்து விட்டதல்லவா? அதனால் என்னுடைய குழந்தை தன்னுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்று கிளம்பி விட்டாய். உன் அப்பன் அதை உணர்ந்து விட்ட காரணத்தினால்தான் இப்பொழுது நானே உன் ஜாதகத்தினை கணித்து சொல்லிவிட வேண்டும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை குறைகளையும் தீர்த்துவிட வேண்டும் என்றுதான் உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கருப்பண்ணசாமி என்னால் உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியுமல்லவா? உன் மீது அதிகமான அக்கறை கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது நீ மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். அதை உடனே தெளிவுபடுத்த வேண்டியது உன் அப்பனின் கடமை அல்லவா? என் தங்கமே, அதற்காகத்தான் அப்பன் இப்பொழுது உன்னை காண்பதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் என் செல்ல குழந்தையே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த karuppan உனக்காக வந்திருக்கிறேன். எனக்கென்று எத்தனையோ வேலைகள் எல்லாம் இருக்கும் பொழுது என் செல்ல குழந்தைக்கு ஒரு நல்ல மன தெளிவை கொடுத்து விட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் உன்னை தேடி நானாகவே வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ என்னை தேடிக்கொண்டிருப்பாய் அல்லவா? இன்று எப்படியாவது நம் அப்பனிடத்திலிருந்து நம் மனதில் இருக்கின்ற கலக்கத்திற்கும் நம் பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நம் அப்பன்தான் நல்ல தீர்வு கொடுப்பார் என்று எண்ணி எனக்காக நீ காத்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, நீ காத்து கொண்டிருப்பதில் நிச்சயமாக அர்த்தம் இருக்கிறது. அதனால்தான் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த karuppan நானே ஓடோடி வந்து விட்டேன். என் குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய ஜாதகம் என்னுடைய கையில் இருக்கின்றது. உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் கணித்து விட்டுதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் அப்பன் தெரிந்து வைத்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கத்தான் போகிறது. அதை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும்.
என் தங்க பிள்ளைக்கு இந்த karuppan அறிவுறுத்துவதெல்லாம் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள். இப்பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? நமக்கு மட்டும்தான் வாழ்க்கை இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, என்னாலும் நம் வாழ்க்கையில் மட்டும் நமக்கு எதுவுமே சரியாக நடக்கவில்லை, எப்பொழுதும் நம்மை சுற்றி பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை முடிந்து விட்டது என்றால் திரும்பி பார்ப்பதற்குள் இன்னொரு பிரச்சனை ஆரம்பித்து விடுகிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் யார் மூலமாக எப்படி வருகிறது என்றே தெரியவில்லை. எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் ஆரம்பத்திலேயே யாராவது ஒருவர் வந்து எதிர்மறையாக பேசி அதற்கு முட்டுக்கட்டையாக நின்று விடுகிறார்கள். நிம்மதியாக சாப்பிடவும் முடியாமல், நிம்மதியாக தூங்கவும் முடியாமல், எந்த வேலையையும் முழு மனதோடு திருப்தியாக செய்ய முடியாமல் நீ குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இப்பொழுது நீ வாழ்கின்ற வாழ்க்கை ஏதோ வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்கிறது அல்லவா? நமக்கென்று ஆறுதலுக்கு யாரும் கிடையாது, ஏனோ தானோ என்று வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இந்த அளவிற்கு நீ அதிகமான கஷ்டங்கள் பட்டு மனவேதனைகள் இருக்கிறது என்றால் இதுவெல்லாம் நன்மைக்குத்தான். ஏனென்றால் நம் வாழ்க்கை நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது? விடிவு காலம் ஒன்று மட்டும் இதுவரை பிறக்கவில்லையே என்று என் பிள்ளை நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய மனதில் இத்தனை எண்ணங்கள் ஓடும் பொழுது உன்னுடைய ஜாதகத்திலும் இதுதான் இருக்குமோ என்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? அதை உன் அப்பன் உனக்கு இப்பொழுதே தெளிவுபடுத்தி விடுகிறேன். இதை நீ தெளிவாக கேட்டுக்கொள். உன்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கிறது என்பதை அப்படியே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, நான் எந்த ஒரு விஷயத்தையும் கூட்டியோ எந்த ஒரு விஷயத்தையும் குறைத்தோ உன்னிடத்தில் சொல்லவில்லை. உன் ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, உன்னுடைய ஜாதகம் நிச்சயமாக ராஜயோக ஜாதகம்தான். என் குழந்தையின் வாழ்க்கையில் முதலில் சோதனைகள் அதிகமாக சந்தித்து பிற்பாதியில்தான் நல்ல நிலையில் இருக்கப் போகின்றாய். இன்று உனக்கு இருப்பது போன்ற கஷ்டங்கள் நாளையே நல்லபடியாக மாறிவிடும். என் செல்லமே, உன்னுடைய ராசியானது உச்சத்தை தொடுகின்ற ராசி. வாழ்க்கையில் எல்லோருக்குமே நல்லது நடக்க வேண்டுமென்றால் அந்த ராசி அதிபதி உச்சத்தை தொட வேண்டும். நீ நன்றாக சிந்தித்து பார்த்தால் உனக்கே அது தெரியும். இதுவரை உன் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாகத்தான் இருந்தது. நீ செய்யும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்தது. இந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ இப்பொழுது நல்ல நிலைக்கு வந்திருக்கிறாய். இந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ எப்பொழுது நல்ல நிலைக்கு வருகின்றாயோ அன்று வெற்றியானது உன் கையில் இருக்கும். என் தங்கமே, உன்னை பற்றி உனக்கே சில விஷயங்கள் நன்றாக புரிந்து இருக்கும். அதை நீ ஜாதகத்தை பார்த்துதான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஏற்கனவே ஒரு கனவு கண்டு வைத்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இலக்கு எதுவென்று நீ ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய லட்சியத்தை ஏற்கனவே நீ உருவாக்கி விட்டாய். என் தங்கமே, இந்த ஒரு சூழ்நிலையில் மட்டும் நீ ஒருபோதும் ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய லட்சியத்தை நீ உருவாக்கி வைத்துவிட்ட பிறகு நீ ஜாதகத்தை பார்த்து உனக்கு நேரம் சரியில்லை என்று ஒரு வார்த்தையில் யாரேனும் சொல்லிவிட்டால் என் பிள்ளை வெற்றியை தொடுகின்ற நேரத்தில் கூட அந்த வார்த்தையை கேட்டு பின்வாங்கி விடுவாய். அங்கே வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கும் போது நீயோ இந்த ஒரு வார்த்தையினால் பின்வாங்கி வந்து விடுவாயானால் ஜாதகம் எந்த நேரத்தில் பார்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில்தான் நீ பார்க்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ உனக்கான இலக்கை நிர்ணயித்து விட்டு இது வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்று நீ ஜாதகத்தை போய் பார்க்கக்கூடாது. உனக்கான வெற்றியை உறுதி செய்வது நீ மட்டும்தான் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ வெற்றியை பெற்ற பிறகு அந்த ஜாதகத்தில் உன்னுடைய செயல்கள் எல்லாம் நிச்சயமாக மாற்றத்தை பெறும். இதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இது உன் வாழ்க்கையில் இது உனக்காக மட்டுமே இந்த karuppan உன் கைகளில் கொடுத்த அழகான வாழ்க்கை. இதுவரை நடந்ததையெல்லாம் என் பிள்ளை மறக்க வேண்டும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. நடப்பது எல்லாம் உனக்கு மட்டும்தான் நடக்கிறது என்று நினைக்காதே. உன்னை விட எத்தனையோ பேர் அதிகமான பிரச்சனையில் இருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கதைகளை எல்லாம் நீ கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை என்று நினைத்து நீ உன்னுடைய மனதினை நீயாகவே தேற்றிக்கொள்வாய். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கிறது என் பிள்ளையே. அதனால் நீ உன்னுடைய வாழ்க்கை மட்டும்தான் இப்படி கஷ்டத்தில் இருக்கிறது என்று நினைத்து வேதனைப்படுவதை விடு. நாம் இந்த நிலையிலாவது நன்றாக இருக்கிறோம் என்று மட்டும் உன்னுடைய மனதில் நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கொள். உன்னுடைய எண்ணங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் செயலாக மாறினால் அது உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உச்சத்தில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல எண்ணங்கள் மட்டுமே எப்போதும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் ஒருபோதும் உன் மனதிற்குள் வந்துவிடக்கூடாது. உன்னுடைய செயல்களில் நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும். யாரும் உனக்கு ஒருபோதும் எந்த ஒரு அறிவுரைகளையும் சொல்லுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இருந்துவிடக்கூடாது.
ஏன் நீ இதை செய்கிறாய் என்றும் யாரும் உன்னிடத்தில் கேட்கின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்ளக்கூடாது. இந்த வாழ்க்கை உன்னுடைய ஜாதகத்தில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் அத்தனை தடைகளையும் தாண்டி நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். உன்னுடைய வெற்றி உனக்காகவே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு காத்து கொண்டிருக்கிறது. அதை என் பிள்ளையே நீ பத்திரமாக உன் கைகளில் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை எதை நினைத்தும் பின்வாங்கி விடாதே. உனக்கு வாக்கு கொடுத்திருப்பது இந்த கருப்பண்ணசாமி என்பதை மறந்து விடாதே. இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய காரியத்தில் ஒருபோதும் நீ பின்வாங்கி விடாதே. வெற்றியினை உனக்கு இந்த karuppan நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உறக்கத்தில் கேட்டாலும் நீ உன்னுடைய ஜாதகத்தை ஒருபோதும் பழி சொல்லக்கூடாது. உனக்கு நல்ல நேரம் என்பதை கணித்தது இந்த karuppan என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ பெற்றுவிட்டால் போதும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த karuppan நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.